நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையில் இருப்போம். அந்த வேலையை நல்லா திறம்பட செய்துக்கிட்டும் இருப்போம். வேலையில் இருந்தாலும் சரி, தொழில்லையே இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்தாலுமே நாம் நம்முடைய தொழிலில் நேர்மையாக கவனமாக தான் இருப்போம். ஆனால் நம்முடைய தொழில் அப்படிங்கிறது முன்னேற்றம் அப்படிங்கிறத அடையாது. எதேதோ ஏமாற்றி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் அந்த தொழில் வெகுவாக முன்னேற்றம் அடையும், அவங்க நல்லா ஒரு நிலையில் இருப்பாங்க. அதே போல் வேலையில் இருக்கிறவங்களும் திறம்பட வேலை செஞ்சாலும் அந்த வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்காம, அதற்குரிய உயர் பதவி கிடைக்காம அல்லாடிட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது நிறைய பேருக்கு நடக்கு. இந்த மாதிரி தான் செய்கின்ற வேலைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காமலும் உயர் பதவி கிடைக்காமலும் இருப்பவர்களுக்காகவும், தான் நேர்மையாக தொழில் செய்தாலும் அந்த தொழிலுக்கு உண்டான முன்னேற்றம் கிடைக்காமல் இருப்பவர்களும் அபிராமி அந்தாதியினுடைய இந்த 4வது பாடலான மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தியன் நாளும் பொருந்துகவேங்கிற இந்த 4 வரி மந்திரத்தை தினமுமே அபிராமி முன்பாக, அம்பாள் முன்பாக, எந்த அம்மனா இருந்தாலும் சரி, அதை அபிராமியா நினைச்சு நீங்க பாவிச்சு இந்த 4 வரி மந்திரத்தை தினமுமே சொல்லி நீங்க வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, அந்த வேலையிலே உங்களுக்கான அங்கீகாரம் கிடைத்து உயர் பதவிகளை அடையலாம். தொழில் செய்துகிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அந்த தொழிலிலே நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். இது நிச்சயம்.